அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு துவாவை எப்படி கேட்க வேண்டும்? எப்படி துவா கேட்டால் துவா ஏற்றுக்கொள்ளப்பட வாய்ப்பு உள்ளது? துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டதை உணர்ந்தால் என்ன செய்ய வேண்டும்? துவா பயன் தரவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும்? முதலில் துவா செய்யும் போது இரு கைகளையும் உயர்த்த வேண்டும். துவா செய்யும் பொழுது இரண்டு கைகளையும் நெஞ்சுக்கு நேராக வைப்பது. துவாவின் ஆரம்பத்தில் Allah வை புகழ்ந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து கூறியும் ஆரம்பிக்க வேண்டும். துவாவில் இம்மை மறுமை என ஈருலக பாக்கியங்களையும் வேண்ட வேண்டும். எனது துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கையுடன் துவா செய்வது. தன்னுடைய குழந்தைகளையும் துவா செய்ய வைப்பது. பிறரிடம் துவா செய்ய கூறுவது. துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டதை உணர்ந்தால் அல்ஹம்துலில்லாஹில்லதி பி இஸ்ஸதிஹி வ ஜலாலிஹி தத்திமுஸ் ஸாலிஹாத் என்று கூறுவது. துவா செய்த பிறகு ஆமீன் என்று கூறுவது. துவா செய்த பிறகு இரண்டு கைகளையும் முகத்தில் தடவுவது. துவாவின் பயன் தெரியவில்லையானால் என்னுடைய துவாவெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது என கூறக்கூடாது. உலக வாழ்க்கையை வெறுத்து மரணத்தை வேண்டாமல் இருக்க வேண்டும். நாம் செய்த ஒரு துவா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் முதலில் அதற்கான ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். பிறகு அதை கடைபிடித்து துவா செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் துவா நிறைவேற்றப்பட வாய்ப்புள்ளது. இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.